மீனா கிருஷ்ண ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு வந்ததும் விஜயா பார்த்துட்டு, நில்லுடி, அவனை அப்படியே வெளியில அனுப்பு, அவன் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா செம கோவமா பேசுறாங்க. மீனா இருந்துட்டு அவங்க அம்மா பண்ண தப்புக்கு அவன் என்ன பண்ணுவான் அத்தை, அவன் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. அவன் பாவம்னா அப்பனா நீ ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில போங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப முத்து கிறிஷ் கிட்ட வந்துட்டு முத்து சொல்றாங்க, கிறிஷ் நான் உன்கிட்ட என்ன சொன்னேன் அன்னைக்கு, எக்காரணம் கொண்டும் பொய் சொல்லக்கூடாது, பொய் சொன்னா அது பெரிய தப்புன்னு சொன்னேன்ல, ஆனாலும் இவ்வளவு பெரிய உண்மையை நீயும் எங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. உடனே கிறிஷ் இருந்துட்டு என்ன அங்கிள் சொல்றீங்க, எனக்கு புரியல அப்படிங்கிறாங்க. ம், ரோஹிணி ஆண்டி தான் உங்க அம்மான்னு சொல்லிட்டு நீ ஏன்டா எங்ககிட்ட சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே கிறிஷ் இருந்துட்டு அம்மா தான் இதை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க, நான் எப்ப சொல்லணும்னு சொல்றேனோ அப்பதான் சொல்லணும்னு சொன்னாங்க, அதனாலதான் நாங்க சொல்லல அப்படின்னு கிறிஷ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜயா இருந்துட்டு அவளுக்கு பிறந்த பிள்ளை எப்படி இருக்கும், அவளை மாதிரியே தான் ஏமாத்து ஃப்ராடு வேலையெல்லாம் தெரிஞ்சவனா தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க விஜயாவும் கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்துவும் மீனாவும் குழந்தை அப்படி பேசாதீங்கம்மா அப்படிங்கிறாங்க. முதல்ல இவனை வீட்டை விட்டு அனுப்பு, இவன் இவனை பார்த்தா மனோஜ் ரொம்ப வருத்தப்படுவான், கிறிஷோட பாட்டியை வர சொல்றேன், அவங்க கூடவே கிறிஷை அனுப்பி விடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா வந்துட்டு அவளை முதல்ல இங்க வர சொல்ல, அவளை நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறாங்க. கிறிஷோட பாட்டியும் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததும் விஜயா பார்த்துட்டு என்னடி சொன்ன அன்னைக்கு வந்து என் மகா இறந்துட்டான்னு சொல்லிட்டு பெரிய டிராமா பண்ணியே, இப்படி நடிக்கிறதெல்லாம் உன்கிட்ட இருந்து தான் உன் மகளுக்கு வந்திருக்கும் போலுக்கு, எப்படி நல்ல வசதியான பையனை போட்டு கைக்குள்ள போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு உன் மகளுக்கு நீ தான் சொல்லி அனுப்புனியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரொம்ப கோவமா பேசிட்டு இருக்காங்க. உடனே கல்யாணியோட அம்மா இருந்துகிட்டு என்னை மன்னிச்சிடுங்க, நான் என் பொண்ணுகிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், அவ தான் உண்மையை சொல்லாம இப்படியெல்லாம் செஞ்சான், எனக்கும் இதுக்கு சம்மந்தமே கிடையாது, என் பொண்ணோட வாழ்க்கையை நான் தான் பாழாக்கிட்டேன், அதனால தான் சரின்னு சொல்லிட்டு அவ என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நான் சப்போர்ட்டா இருந்தேன், எல்லாமே என்னுடைய தப்பு தான், என் பொண்ணை மன்னிச்சு ஏத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதெல்லாம் கனவுல கூட நடக்காது, முதல்ல உன் பேரனை கூப்பிட்டு இந்த வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு செம கோவமா திட்டுறாங்க. உடனே உங்க பேரனை கூப்பிட்டுட்டு ரோகிணியோட அம்மாவும் கிளம்பிடுறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.